நம்ம ஆட்டு பண்ணை நண்பர்களுக்கு வணக்கங்க. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்குன்னா, நம்ம சேலம் மாவட்டம் கொங்கணாபுரம் சனிக்கிழமை கட்டு சேவல் சந்தையில் தாங்க இருக்கோம். நம்ம சந்தை பார்த்திங்கன்னா சனிக்கிழமை வார வாரம் நடக்குதுங்க. சந்தையில் பார்த்திங்கன்னா நம்ம நாட்டுக்கோழியும் இருக்குங்க. கறிக்கு தேவையான நாட்டுக்கோழியும் இருக்குங்க. கட்டு சேவல் தாங்க ஃபேமஸ்ஸு. நம்ம சந்தையில் பார்த்திங்கன்னா கட்டு சேவல் தாங்க நல்லா தரமான சேவல்லாம் நிறையா வருங்க. அதே மாதிரி நம்ம கட்டு பார்த்திங்கன்னா நம்ம சனிக்கிழமை தாங்க நடக்குது நம்ம கொங்கணாபுரம் கட்டு சேவல் சந்தை. வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த வாரம் என்னென்ன சேவல் வந்திருக்கு, என்னென்ன ரகம், என்னென்ன விலைங்கிறத முழுசாக பார்க்கலாம் வாங்க. இந்த மயில் சேவல் பார்த்திங்கன்னா விலை ஐயாயிரரூபா சொல்லியிருந்தாருங்க. கோழிக்காரர் பார்த்திங்கன்னா விலை ஐயாயிரரூபா சொல்லியிருந்தார். ஐயாயிரரூபா சொல்லி பார்த்திங்கன்னா ஒரு நாலு நாலரைனா கூட கொடுக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. கோழி நல்லா சண்டை கோழிங்க. வெயிட்டு பார்த்திங்கன்னா நாலே முக்கால் கிலோ வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். ஒன்றரை வருஷமாக கடுதாரை தான் போட்டு வச்சுருக்காராம். கோழியெல்லாம் நல்லா அடிக்குதுங்க. கோழி நல்லா சுறுசுறுப்பாக இருக்குது. கட்டுக்கும் பயன்படுத்திக்கலாம். இதை கோ நண்பரை கோழிக்கு வேணுங்கிற அவங்க பொட்டை கோழிக்கு போடணும்னா கூட வந்தீங்கன்னா எடுத்துக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. சுள்ளி சேவலை பார்த்தீங்கன்னா விலை எட்டாயிரரூபா சொல்லியிருந்தாருங்க கோழிக்காரரு. எட்டாயிரரூபா சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு ரூபானா கூட கொடுக்கலாங்கிற மாதிரி சொல்லுவார். ஒரு ஐநூறு நூறு வந்து முன்ன பின்ன கொடுக்கலாங்க, இருந்தால் பார்ட்டி இருந்தால் சொல்லுங்கங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். கோழி பாருங்கள், நல்லா வாட்ட சாட்டமான கோழி, நல்லா தரமான கோழியாகவே இருக்குங்க. நம்ம சந்தை பார்த்திங்கன்னா சனிக்கிழமை வார வாரம் நடக்குதுங்க. இது மாதிரி நல்லா தரமான கோழி வேணும்னா வந்தால் எடுத்துக்கலாங்க. இந்த கோழி பார்த்திங்கன்னா செங்காக்குங்க. கோழி நல்லா சண்டை கோழிங்கிற மாதிரி தான் கோழிக்காரர் சொல்லியிருந்தாருங்க. கோழி நல்லா சண்டைங்க, கடுதாரை தான் போட்டு வச்சுருக்கோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தரமான சேவலாகவே இருக்குது. நம்மளை நண்பர்கள் ஏதாவது தேவைப்படுற நண்பர்களை சந்தைக்கு வந்தால் எடுத்துக்கலாங்க. விலை பார்த்திங்கன்னா நாலு ரூபா சொல்லியிருந்தாருங்க. நாலு ரூபா சொல்லி ஒரு மூன்றரைனா கூட கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொன்னார். கோழி நல்லா சுறுசுறுப்பாக நல்லா தரமான கோழியாகவே இருக்குங்க. இந்த கீரி சேவல் பார்த்திங்கன்னா விலை ஐயாயிரரூபா சொல்லியிருந்தார் கோழிக்காரரு. வெயிட்டு பார்த்திங்கன்னா நாலரை கிலோ வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. வெயிட்டு நாலரை கிலோ வருதுங்க. கோழி கடுத்தரை தான் போட்டு வச்சுருக்கேன். நல்லா நீச்சல் பழகி கோழி நல்லா தரமாகவே க வச்சுருக்குங்க. சண்டைக்கு நல்லா பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி கோழிக்கு வேணுமாலும் வாங்கி பயன்படுத்திக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். கோழி நல்லா சண்டைங்க. சண்டை இந்த வீடியோவில் போடலைங்க. இந்த கொக்கு வெள்ளை பார்த்திங்கன்னா விலை அஞ்சு ரூபா சொல்லியிருந்தாருங்க. அஞ்சு ரூபா சொல்லி ஃபைனலாக ஒரு நாலு ரூபானா கூட கொடுக்கலாம் மாதிரி தான் கோழிக்காரர் சொல்லியிருந்தாருங்க. மஞ்சள் காலுங்க, கலர் கொக்கு வெள்ளைங்க. கோழி நல்லா உச்சி பொண்ணு கொண்ட நல்லா தரமான கோழியாகவே இருக்குங்க. வெயிட்டு பார்த்திங்கன்னா அஞ்சு கிலோ வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தார் கோழிக்காரரு. வெயிட்டு கூட போட்டு பார்த்திக்கலாங்க, அஞ்சு கிலோ வருதுங்கங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். கோழி நல்லா வால் கட்டி எல்லாமே நல்லா இருக்குங்க. கோழி கட்டுற நண்பர்கள் இல்லை கோழிக்கு இது வேணுங்கிற நண்பர்கள் வந்தால் எடுத்துக்கலாம். நல்லா கோழி நல்லா சுறுசுறுப்பாகவே இருக்குங்க. இந்த மயில் சேவல் பார்த்திங்கன்னா விலை ஏழாயிரரூபா சொல்லியிருந்தாருங்க கோழிக்காரரு. ஏழாயிரரூபா சொல்லி ஒரு ஆறுரூவா ஆறு ஆறு ஐநூறுனா கூட கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். நல்லா கோழி நல்லா தரமான கோழியாகவே இருக்குங்க.
பாருங்கள், நல்லா ஹைட்டு கீட்டு எல்லாமே இருக்குது. நல்லா பெருவெட்டு கோழியாகவே இருக்குது. எல்லாமே நம்ம வரதுக்கு எல்லாமே வந்து சண்டை ரகமாக தான் வருதுங்க. வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோழி கொண்டு வந்தோம்னா கூட சண்டை வச்சு பார்த்து எடுத்துக்கலாங்க. கோழி நல்லா அடிக்குதா எப்படிங்கிறத பார்த்துட்டு கூட எடுத்துக்கலாங்க. இந்த மயில் சேவல் பார்த்திங்கன்னா விலை ஏழாயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு வாங்கியிருக்காங்க. அவர் பார்த்திங்கன்னா ஆந்திராக்கார நண்பர். அந்த வியாபாரி பார்த்திங்கன்னா ஏழாயிரத்தி முந்நூறுரூவா விலைக்கு இந்த சேவலை வாங்கிட்டாருங்க. அவர் பார்த்திங்கன்னா ப பதிமூணா பதினாலு சேவலை வாங்கியிருக்காருங்க. அதிகமாக பார்த்திங்கன்னா ஆந்திராக்கார வரதுனால கோழி நல்லா சண்டையாக இருந்துச்சுன்னா, சண்டை போட்டு உடம்பு நல்லா இருந்துச்சுன்னா நல்லா ரேட்டு கொடுத்து எடுத்துக்கலாங்க. அதே மாதிரி விற்கிறதா இருந்தாலும் சரிங்க, வாங்குறதா இருந்தாலும் சரிங்க. இந்த காகம் பார்த்திங்கன்னா விலை நாலாயிரரூவா சொல்லியிருந்தாருங்க கோழிக்காரரு. நாலாயிரரூபா சொல்லி ஒரு மூன்றரைனா கூட ஒரு மூணு ஏழ்நூறு மூணு எட்நூறு வந்தால் கொடுக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. கோழி நல்லா சண்டை கோழிங்க, நல்லா தரமான கோழியாகவும் இருக்குது. அவர் பார்த்திங்கன்னா நாலு கோழி கொண்டு வந்தாருங்களாம். மூணு கோழி விற்றுட்டாரு, இது ஒன்று தான் விற்காமல் இருக்குது. நல்லா கோழி நல்லா தரமான கோழியாகவும் இருக்குங்க. இவர் வந்து பார்த்திங்கன்னா வார வாரம் ஒரு நாலஞ்சு கோழி கொண்டு வருவார். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா சண்டை ரகமாக தான் இருக்குங்க. இந்த சேவல் பார்த்திங்கன்னா எட்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கினாருங்க ஒருத்தர். வாங்கி அவர் உடனே ஆயிரரூவா லாபத்துக்கு ஒம்பதாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம முன்னாடியே விற்றுட்டாருங்க. இந்த மயில் சேவல் பார்த்திங்கன்னா வாங்கின ரேட்டு பார்த்திங்கன்னா எட்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கினார் ஒருத்தர்கிட்ட. அப்புறம் வாங்கிட்டு பார்த்திங்கன்னா இவர் ஆந்திராக்காரர்கிட்ட ஆயிரரூவா லாபத்துக்கு ஒம்பதாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுத்துட்டாருங்க. கோழி நல்ல கோழிங்க, நல்ல சண்டைங்க. வந்து பார்த்திங்கன்னா நல்லா சண்டையை பார்த்துட்டு அவங்க எதுவுமே சொல்ல, ஆயிரம் இவ்வளோ வாங்கினங்க, எனக்கு இவ்வளோ வேணும்னு கொண்டா சொன்னார், கொடுத்துட்டாருங்க. இந்த டை பிளாக் சேவல் பார்த்திங்கன்னா விலை ஒம்பதாயிரரூவா சொல்லியிருக்கிறாங்க. கோழிக்காரர் பார்த்திங்கன்னா ஒம்பதாயிரம் சொல்லியிருந்தாருங்க. அவர் ஒம்பதாயிரம் சொல்லி பார்த்தீங்கன்னா எட்டரைனா கூட கொடுக்கலாங்கிற மாதிரி சொன்னார். நல்லா கோழி பாருங்கள், அஞ்சு கிலோ மேலே வருங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார் கோழிக்காரர். நல்லா கோழி ஒயிட்டுங்க, காலுகள்லாம் நல்லா நீட்டாக சாட்டமாக இருக்குது. இந்த வாரம் பார்த்திங்கன்னா டை பிளாக்கு நிறையா வந்துருந்துச்சுங்க. ஒரு நண்பர் கேட்டிருந்தார், வந்தால் வாங்கலாமான்னு. கண்டிப்பாக வந்தால் வாங்கிக்கலாங்க. இந்த வாரம் பார்த்திங்கன்னா நிறையா சேவல் வந்துருந்துச்சுங்க. இந்த மயில் பார்த்திங்கன்னா ஆறாயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு வாங்கியிருக்காருங்க. ஒரு நண்பர் பார்த்திங்கன்னா முத்துநாயக்கம்பட்டிக்கார் வியாபாரி அவர். அவர் பார்த்திங்கன்னா ஆறாயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு இந்த சேவல் வாங்கியிருந்தார். பார்த்திங்கன்னா அவர் கடுத்தரை போட்டு அவர் அடுத்த சந்தையில் கொண்டு போய் விற்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். இங்கேயே லாபத்தை கேட்டால் கொடுத்துருவோம்பா அப்படிங்கிற மாதிரி சொன்னார். நம்ம சந்தைக்கு பார்த்திங்கன்னா வியாபாரிகளும் நிறையா வராங்க. அதே மாதிரி நம்ம காட்டு சைட்லையும் பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தர் ஒரு கோழி, ரெண்டு கோழி, மூணு கோழி, நாலு கோழி விற்கிறதுக்கும் வராங்க. அதனால் நம்ம சந்தை நல்லா நடக்குதுங்க. இந்த மயில் சேவல் பார்த்திங்கன்னா ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டாருங்க. அவரே தான் முன்ன வாங்கினார் இல்லைங்களா, அந்த முத்துநாயக்கம்பட்டி வியாபாரியை தான் வாங்கிட்டார். ஐயாயிரம் விலைக்கு வாங்கிட்டாருங்க. கோழி பாருங்கள், நல்ல வாட்ட சாட்டமான கோழி. கடுத்தரையும் போட்டுக்கலாங்க, இது சண்டைக்கும் பயிர் பண்ணி தராங்கிற மாதிரி சொன்னாருங்க. ஒரு யாரோ ஒரு நண்பர் வந்து அவர்கிட்ட கேட்டிருந்தாங்களாம், இது மாதிரி ஒரு ஒரு அஞ்சு கிலோவுக்கு மேலே இருந்தால் சேவல் இருந்தால் நான் வாங்கிட்டு வாங்குங்கிற மாதிரி சொல்லியிருந்தாராம். கோழிக்கு போகிறதுக்காக, அதுக்காக வாங்கணுங்கிற மாதிரி சொன்னாருங்க. இந்த டை பிளாக் பார்த்தீங்கன்னா விலை ஐயாயிரரூபா சொல்லியிருந்தாருங்க. ஐயாயிரரூபா சொல்லி ஒரு நாலு நாலரை இந்த ரேஞ்சு ஃபைனலாக நாலு ரூபானா கூட கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. கோழி பாருங்கள், நல்லா கோழியாக இருக்குது. இது மாதிரி நண்பர்கள் கேட்டிருந்தாருங்க, இந்த டை பிளாக் இருந்தால் வந்தால் வாங்கலாமாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. வந்தீங்கன்னா நல்லா எடுத்துக்கலாங்க. கோழி நல்லா உங்களுக்கு எப்படி பிடிக்குதோ அது மாதிரி கோழிகள் பத்து கோழி பார்த்து நல்லா தரமான கோழியாகவே எடுத்துக்கலாங்க.
இந்த சேவல் பார்த்தீங்கன்னா கோழிக்கார் நாலாயிரத்தி ஐநூறுரூவா விலை சொல்லியிருந்தாருங்க. டை பிளாக் தான். இந்த சேவல் பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லி ஒரு நாலு ரூபானா கூட கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. கோழி நல்ல கோழியாகவே இருக்குது. நம்ம பேசுகிறத பொறுத்து வாங்கிக்கலாங்க. நல்ல தரமான கோழி, கொஞ்சம் வெயிட்டு கொஞ்சம் பெரிய கோழியாக இருந்துச்சுன்னா ஒரு ரேட்டுங்க. கொஞ்சம் பொடி கோழியே கொஞ்சம் சின்ன கோழியாக இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி ரேட்டுங்க. நம்ம பேசி வாங்குறத பொறுத்து தாங்க இருக்குது. இந்த சேவல் பார்த்தீங்கன்னா விலை ஐயாயிரரூபா சொல்லியிருந்தாருங்க. சேவல்காரர் பார்த்தீங்கன்னா ஐயாயிரரூபா விலை சொன்னாருங்க. அவர் பார்த்தீங்கன்னா ஒரு நாலரை நாலு ஏழ்நூறு இந்த விலை வந்தால் கூட கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. இவர் பார்த்தீங்கன்னா நாலு சேவல் கொண்டு வந்திருக்குறோங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். கோழி எல்லாமே வந்து நம்ம சந்தைக்கு வர்றது எல்லாமே வந்து நல்ல கோழி, தரமான கோழியாகவே தாங்க வரும். நம்ம கொங்கணாபுரம் சந்தை வந்து பார்த்திங்கன்னா கட்டு சேவலுக்கு தான் நல்லா ஃபேமஸான சந்தைங்க. பாருங்கள், இதுவும் டை பிளாக் தாங்க. இது மாதிரி தாங்க இந்த இந்த வாரம் பார்த்திங்கன்னா நிறையா சேவல் வந்துருந்துச்சிங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு நாள் தான் எடுத்திருந்தோம். கோழி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதிமூணு பதினாலு கோழியாட்டம் வந்துருந்துச்சிங்க. டை பிளாக் மட்டுமே. பார்த்தி எல்லாமே வந்து அது நல்லா தரமான சேவலாகவே வந்துருந்துச்சிங்க. இந்த டைம் பார்த்திங்கன்னா கோழி நிறையா கோழி வந்துருந்துச்சிங்க. வேணால் வாங்குறதுக்கு வியாபாரிங்க தான் இல்லை. இந்த வாரம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வியாபாரம் டல்லாக தாங்க போச்சு. இந்த சேவல் பார்த்திங்கன்னா மயிலுங்க. விலை பார்த்திங்கன்னா மூவாயிரரூவா சொல்லியிருந்தாருங்க. அந்த கோழிக்காரர் பார்த்திங்கன்னா மூவாயிரரூவா தான் சொல்லியிருந்தார். மூவாயிரரூவா சொல்லி ஒரு நூறு இரநூறு குறைச்சி கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். இவர் பார்த்திங்கன்னா நாலு சேவல் கொண்டு வந்தாராம். இன்னும் ஒன்று கூட விற்கலை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். இந்த பார்த்திங்கன்னா மூவா மூவாயிரம் தான் சொல்லியிருந்தார். மூவாயிரம் சொல்லி ஒரு நூறு இரநூறு குறைச்சி கொடுக்கலாம்பா, அதுக்கு மேலே குறைக்க முடியாதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. பாருங்கள், இந்த மயில் சேவல் பார்த்திங்கன்னா விலை ஐயாயிரரூபா சொல்லியிருந்தாருங்க. ஐயாயிரரூபா சொல்லி பார்த்திங்கன்னா ஒரு நாலு ரூபா விலைன்னா கூட கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். கோழி நல்லா தரமான கோழியாக வருங்க. பாருங்கள், உங்களே தெரியும். கால் கீழ் எல்லாமே நல்லா நீட்டு போக்கான கோழி, வால் நல்லா இருக்குங்க. வேணா உடம்புல எந்த ஒரு அடி இல்லைங்க, எந்த ஒரு இது இல்லை. கோழி நல்லா தரமான கோழியாகவே இருக்குங்க. பாருங்கள், இதுவும் நல்லா தரமான மயிலாகவே இருக்குங்க. கோழி நல்லா தரமான கோழியாகவும் இருக்குது. விலை பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருந்தாருங்க. இந்த சேவல்கார் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறுரூவா விலை சொல்லி ஒரு மூணு நூறு மூணு இரநூறு ஃபைனலாக ஒரு மூணு ரூபா விலைன்னா கூட கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். கோழி எல்லாமே நல்ல தரமான கோழியாகவே இருக்குங்க. பாருங்கள், நம்ம சந்தைக்கு வந்தீங்கன்னா நல்ல தரமான கோழியாகவே இருக்குங்க, எடுத்துக்கலாங்க. இந்த மயில் சேவல் பார்த்தீங்கன்னா விலை நாலாயிரரூவா வருங்கிற மாதிரி கோழிக்காரர் சொல்லியிருந்தாருங்க. வே நாலாயிரரூபா சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு மூணு இரநூறு ஒரு மூணு ஐநூறு இந்த விலை வந்தால் கூட கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார் சேவல்காரர். அவர் பார்த்தீங்கன்னா நாலு சேவல் கொண்டு வந்தங்கிற மாதிரி சொன்னார். நாலும் கொடுத்துட்டு அது ஒன்று தான் இருக்கிறங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆயிரம் ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு லாபத்துக்கு தான் கொடுத்துருங்கிற மாதிரி சொன்னார். கோழி எல்லாமே நல்லா தரமான கோழியாகவே இருக்குங்க. டைப்லாங்க. இந்த சேவல் பார்த்தீங்கன்னா விலை ஐயாயிரரூவா வருங்கிற மாதிரி கோழிக்காரர் சொல்லியிருந்தார். ஐயாயிரரூபா சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு நூறு இரநூறு ஒரு முந்நூறு ஒரு நாலரை நாலு ஏழ்நூறு நாலு எட்நூறு இந்த விலை இருந்தால் கூட கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொன்னார்.
கோழி பார்த்திங்கன்னா நல்ல தரமான கோழியாக வருங்க. வாட்ட சாட்டமான கோழி, காலு கீழே எல்லாமே நல்லாயிருக்கு. வந்து பார்த்திங்கன்னா உடம்புல எந்த ஒரு அடி இல்லை, எதுவும் இல்லைங்க அந்த மாதிரி தான் சொன்னார். கோழி வந்து கோழிக்கு போடலை, கட்டுத்தரை தான் போட்டு வச்சுருக்கிறங்கிற மாதிரி சொன்னாருங்க. கோழி நல்லா தரமான கோழியாக இருக்குங்க. இந்த கொக்கு வெள்ளை பார்த்தீங்கன்னா வாங்கிட்டாருங்க. விலை பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறுரூவா விலைக்கு வாங்கிறதா கோழிக்காரர் சொல்லியிருந்தாருங்க. கொக்கு வெள்ளைங்க, பச்சை கால், கோழி நல்ல கோ கோழியாக இருக்குங்க. அவர் வந்து பார்த்திங்கன்னா நான் இது கோழியாக தான் வாங்கினேங்க, கட்டுக்காக இல்லை, பொட்டைக்கு போடுறதுக்காக கோழி இல்லை, சேவல் இல்லை, எல்லா சேவலும் கொடுத்துட்டு அதுக்காக வாங்கினேங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. கோழி பாருங்கள், கோழி நல்லா தரமான கோழியாகவே இருக்குங்க. இந்த மயில் அதே மாதிரி தாங்க. இது வந்து நான் ஐயாயிரம் விலைக்கு வாங்கியிருக்காருங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தரமான கோழி. கோழி நல்ல சண்டை சேவலாக இருக்குங்க. இதான் நம்ம போகும்போதே இதெல்லாம் வாங்கிட்டாங்க. கோழி நல்லா இருக்குங்க. கோழி நம்ம சந்தைக்கு விற்கிறதா இருந்தாலும் சரிங்க, வாங்குறதா இருந்தாலும் சரிங்க, நம்ம சந்தைக்கு கொண்டு வந்தால் விற்றுர்லாங்க. ஒரு கோழி, ரெண்டு கோழி, எத்தனை கோழியாக இருந்தாலும் விற்றுர்லாங்க. இந்த காகமும் வந்து விற்றுட்டாங்க. ஆறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கியிருக்காரு. இந்த மூணு சேவலும் ஒருத்தரே தான் வாங்கியிருக்கிறாரு. இந்த சேவல் பார்த்திங்கன்னா ஆறாயிரத்தி ஐநூறுரூவா விலைக்கு வாங்கினதா சொன்னார். கோழி நல்லா சண்டை கோழி, கோழி நல்லா போய் இதை பொருசாக அடிக்குதுங்க, அதனால தான் அந்த ரேட்டு கொடுத்து எடுத்துருக்கிறங்கிற மாதிரி சொன்னார். அவரும் பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி ஐநூறுரூவா விலைக்கு வாங்கியிருக்காருங்க. அதாங்க நல்ல கோழி, நல்லா தரமான கோழியாக இருந்தால் நல்லா ரேட்டுக்கு எடுத்துக்கிறாங்க. இந்த மயில் சேவலை பார்த்தீங்கன்னா விலை ஆறாயிரத்தி ஐநூறுரூவா வருங்கிற மாதிரி கோழிக்காரர் சொல்லியிருந்தாருங்க. கோழி வந்து நல்லா கோழி எந்திரிச்சு அடிக்குது, உடம்பும் நல்லாயிருக்கு, நெஞ்சு எல்லாமே நல்லாயிருக்கு. ஆறாயிரத்தி ஐநூறுரூவா விலை வருங்கிற மாதிரி கோழிக்காரர் சொல்லியிருந்தார். கோழியை வந்து நல்லா தரமான கோழியாக வருங்க. வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சண்டை வச்சு எடுத்துக்கலாங்க. சண்டை வச்சு அடித்தா எடுத்துங்க, இல்லைன்னா விட்ருங்கங்கிற மாதிரி சொன்னார். கோழி நல்ல கோழியாகவே இருக்குங்க. நம்ம சந்தை பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை நடக்குதுங்க, வாரம் வாரம் நடக்குது. ஒரு ரெண்டு மூணு மணிலேருந்து ஸ்டார்ட் ஆயிருங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாலு மணி வரைக்கும் நல்லா ஒரு சந்தை நடக்குங்க. நல்லா தரமான கோழி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா விடியங்காட்டி எல்லாம் விற்றுருங்க. ஒரு மூணு நாலு மணிக்கு எல்லாமே விற்றுரும். விடிஞ்சு எல்லாம் இருக்கிறதெல்லாம் ஓரளவுக்கு நார்மலான சேவலை தாங்க இருக்குது. கோழி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா தரமான சேவலாகவே இருக்குங்க. நம்ம சந்தைக்கு வர்றது எல்லாமே பார்த்திங்கன்னா நல்ல தரமான கோழியாக இருக்குங்க. நம்ம சந்தையில் கோழி விற்கணும்னாலும் சரிங்க, வாங்கணும்னாலும் சரி, நம்ம சந்தைக்கு கொண்டு வந்தால் வாங்கிக்கலாம், விற்றுக்கலாங்க. கோழி நல்லா தரமான கோழியாக இருந்ததுன்னா நல்லா தரமான நல்லா ரேட்டுக்கு எடுத்துக்கிறாங்க. கொஞ்சம் கோழி முன்ன பின்ன கொஞ்சம் சின்ன கோழி, கொஞ்சம் கோழி சண்டை இல்லை, சண்டை எடுக்கலைங்கிற மாதிரி இருந்தால் அது ஒரு ரேட்டுங்க.